அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை தமது சொற்பொழிவுகளினாலும் பல்வேறு சன்மார்க்க விளக்க விரிவுரை நூல்களினாலும் சன்மார்க்க உலகத்திற்கு பெரும் தொண்டு புரிந்தவர் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் தயவு வாழ்வு மற்றும் தயா விளக்கமாலை என்ற ஒரு அற்புதமான பாடலுக்கு பதிமூன்று பாடலுக்கு இதுவரை அவர்கள் அளித்த உரை விளக்கம் அன்பர்களின் தகவலுக்காக ஒலி வடிவிலே தரப்பட்டது. இன்றைய நாளிலே தயவு வாழ்வு பதினாலு அவர்கள் ஆற்றிய உரை நாள் பதினேழு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இன்று தயா விளக்கமாலையில் பதினான்காவது பாடலுக்கு பொருள் காண்போம். சென்ற வார பாடல் புரியே என முடிந்து இப்பாடல் புரியது என தொடங்குகின்றது. புரியே, புரியது என்னும் சொற்கள் ஒரே மாதிரியாக இருந்தாலும் அவற்றின் பொருள் வேறு வேறாக இருக்கின்றது. புரியே என்றால் அருள் புரிதல் வேண்டும், தர வேண்டும், கொடுத்து உதவ வேண்டும் என்னும் பொருளில் வந்தது. இப்பாடலில் புரியது என்ற சொல்லானது தேகம் என்ற பொருளை தருவதாக அமைந்துள்ளது. பாடல் எண் பதினாலு. புரியது என்றும் பொன்றிடாதாக்கி பொன்னொளிர் மேனியோடிலங்கர் குறிய சன்மார்க்கம் உயர்தயா மார்க்கம் உணர்கவென்றுணர்த்திய ஒளியே பெரியதுந்தயவே பேரலாம் பிறர்க்கு பெருந்துணையாய் பிறங்குவதே அரியது அந்த அற்புத தயவே அடியனுக்களிக்கவிப்போதே. புரியது என்றும் பொன்றிடாதாக்கி பொன்னொளிர் மேனியோடிலங்கற்கு என்னும் வரிகளில் புரி என்ற சொல் தேகத்தை குறிக்கும். தேகத்தை மூவித நிலைகளில் சொல்லுவர். அவை தூல, சூக்கும, காரண தேகங்களாகும். நாம் கண்களால் காணுவது தூல தேகம், அதனுள் உயிர்காற்றாக விளங்குவது சூக்கும தேகம், உயிர்க்குயிரான ஆன்மா காரண தேகமாகும். தேகத்தின் இம்மூவித நிலைகளையும் அபக்குவத்தில் மும்மலங்களையே மூன்று அசுரர்களாக கூறினர். இம்மூன்று அசுரர்களும் மூன்று கோட்டைகளை கட்டிக்கொண்டு மக்களையும் தேவரையும் துன்புறுத்தி வந்தனர். பின் அவர்களெல்லாம் சிவபெருமானை வழிபட்டனர். உடனே சிவபெருமான் அவ்வசுரர்களை கொல்வதற்காக பல ஆயத்தங்களோடு புறப்பட்டார். இந்த உடலை தேராகவும், மூச்சு காற்றை சக்கரங்களாகவும், நான்கு வேதங்களை குதிரைகளாகவும், மகாமேருவை கையில் வில்லாகவும், விஷ்ணுவை அம்பாகவும் கொண்டு புறப்பட்டார்.
அவ்வசுரர்களின் கோட்டையை பார்த்தபின் மிகவும் அற்பமாக தெரிகிறது. இதற்காகவா இத்தனை ஏற்பாடுகள் செய்தோம் என புன்முறுவல் கொண்டார். அப்பொழுது பல் இலேசாக வெளியில் தெரிய அதன் ஒளியில் அந்த மூன்று கோட்டைகளும் எரிந்து சாம்பலாயின. இதுவே சிவபெருமான் முப்புறம் எரித்த கதையாக கற்பனையாக கூறப்பட்டது. இந்த கற்பனையிலும் உண்மை அடங்கியிருப்பதை நாம் அறிந்துணர வேண்டும். மேலும் இக்கதையில் முப்புறங்கள் அழிந்தனமேயன்றி முப்புராதிகளான அசுரர்கள் அழியவில்லை. இதைப்போல ஒரு ஆன்மாவைச் சூழ்ந்துள்ள மும்மலங்களும் எரிக்கப்பட வேண்டும். ஆன்மா அழிவில்லாதது, நித்தியமானது. அதனை சூழ்ந்துள்ள மும்மலங்கள் நீராக்கப்பட்டால் ஆன்மா மேநிலை அடைகிறது. மேலும் இங்கு பல் நிலையாகச் சொல்லப்பட்டது. எங்கும் நிறை பரம்பொருளாம் அருட்பெருஞ்சோதி நமது சிரநடுத்தலத்தே பல் நிலையில் விளங்குகின்றார் என்பதை குறிப்பதாகும். ப என்பது பகர வடிவத்தலம், இல் என்பது பதிமூன்றாவது மெய்யெழுத்து, தனிப்பெரும் கருணையோடு கூடிய அருட்பெரும் ஜோதியின் ஒளிநிலையை விளக்குவதாகும். இவ்வாறு புரி என்ற சொல் தேகத்தை குறிப்பதாக அமைந்துள்ளது. திரிபுர சுந்தரி, திரிபுர நாயகி என்பன போன்ற பெயர்கள் வைக்கப்படுகின்றன. புன்புலால் ஆக்கை எனப்படும் இத்தேகத்தை பொன்றிடாமல் சிதைவும் அழிவும் இல்லாமல் ஆக்கி பொன் போன்ற ஒளி உடம்பை தருவாய் என வேண்டப்படுகின்றது. இந்த பொன்னொளிர் மேனியை எவ்வாறு பெற முடியும்? அணு அணுதோறும் நிரம்பியுள்ள இறைவன் நம்மிலும் ஆன்ம வடிவில் விளங்கி கொண்டுள்ளார். புற உலகில் பொன்னம்பலம் என்றால் சிதம்பரம் என்று சொல்வர். சிதம்பரம் சென்று தரிசனம் பெற்றுவிட்டால் போதுமா? மனிதர்களுக்கு பொன்னம்பலம் என பெயர் வைக்கின்றனர். அதிலும் கடவுள் உண்மை அடங்கியுள்ளது. அகண்ட பிரபஞ்சம் இறைவனின் பொன்னம்பலமாக இருக்க அந்த இறைவன் உறையும் ஆன்மாவும் பொன்னம்பலமாகும். நாம் வேறு, இறைவன் வேறு என கருதி இறைவனை தேடி எங்கோ அலைய வேண்டியதில்லை. அகம் ஒளிர் ஆன்ம ஜோதியின் உண்மையை அறிந்து அதனை சார்ந்து நின்று வாழ்தல் வேண்டும். தலைநடு விளங்கும் கடவுள் ஜோதியை புருவனுடைய இடத்தில் கண்டுகொள்ள முடியும். அவ்வாறு கண்டு எச்செயலும் அந்த ஒளியின் ஆற்றலினால்தான் நடைபெறுகிறது என்ற எண்ணம் ஏற்பட வேண்டும். உடல் இயக்கம், உயிர் ஆற்றல், உணர்வு எல்லாமே அவ்வொளியினிடத்திலிருந்து வெளிப்படும் அருள் ஆற்றலே ஆகும். இந்த எண்ணம் எப்போதும் இருக்க நாம் தயவுடன் எல்லா செயல்களையும் செய்து வரல் வேண்டும். இதனால் உள் ஒளிரும் கடவுளான்ம ஒளியின் தன்மை நமது உடலிலும் உயிரிலும் உணர்விலும் பரவி அழியும் தன்மையுடைய இவ்வுடலை அழியாத தன்மையுடைய அருட்பிரகாசம் பெற்று வாழும்படி செய்கிறது. வள்ளற்பெருமான் பெற்றது இந்த ஒப்பற்ற நிலையாகும். உள் விளங்கிய அருட்ஜோதியே அவருக்கு அருட்பிரகாச ஒளியுடம்பை வழங்கி மரணமிலா பெருவாழ்வாகிய சித்தி நிலையை வழங்கியது. இவ்வாறு பொன்னொளிர் மேனியோடு இலங்குவதற்கு வாழ்வதற்கு உரிய மார்க்கம் எதுவெனில், உரிய சன்மார்க்கம் உயர் தயாமார்க்கம் உணர்கவென்றுணர்த்திய ஒளியே என்று சொல்லப்படுகின்றது. மார்க்கம் என்றால் வழி, சன்மார்க்கம் என்றால் சத்தான மார்க்கம். இன்றைய உலகில் கடவுள் உண்மையை முழுவதும் காட்டிக் கொடுத்து நிலையான இன்ப வாழ்வை வழங்கும் மார்க்கமாக, உயர்வான சிறப்பான மார்க்கமாக கிடைத்துள்ளது தயா மார்க்கமே ஆகும். முன் ஏற்பட்ட மார்க்கங்களில் எல்லாம் மன ஓர்மையினால் கடவுள் உண்மையை ஏகதேசமாக கண்டறிந்தனர். அவ்வாறு கண்ட கடவுட்காட்சியிலேயே மூழ்கி சமாதி நிலை எய்தினர். அல்லது தேகத்தை இழிவென எண்ணி வெறுத்து உடலையும் உயிரையும் விடுத்து வாழ்வற்று போயினர். இவர்கள் தேக நிலை நின்று உடல்நிலை உயிர்நிலைகளை கடந்துதான் இறைவனை அடைய முடியும் என எண்ணினர். இங்கு தன்னை வேறாகவும் இறைவனை வேறாகவும் கருதி தான் சென்று இறைவனை அடைவதாகவும் அவ்வாறு அடைந்து அடங்கி விடுவதே முடிந்த நிலையாகவும் கொண்டனர். இன்று தயா மார்க்கமானது கடவுள் உண்மையே நம் உண்மையாக இருப்பதை உணர்த்துவதோடு நாம் வேறு கடவுள் வேறு அல்ல, கடவுளும் நாமும் இரண்டற்ற ஒன்றாகவே இருக்கின்றோம். அவ்வாறு உள்ள நாம் இறைவனை சார்ந்து நின்று அவர்மயமாகவே இருந்து கொண்டு தயவு பெருக வாழ்வதற்கு வழியும் காட்டுகிறது. தயவு என்ற சொல்லே இவ்வுண்மைகளையெல்லாம் தன்னகத்தே கொண்டு விளங்குகின்றது. தயவு என்ற சொல்லில் த ஞானாகாசத்தையும் ய ஆன்மநிலையையும் உ ஐஞ்செயல்களையும் குறிக்கின்றது. த உயிர்மை எழுத்துக்களில் ஏழாவது எழுத்தாகும். ஆறு ஆதார நிலை கடந்து ஏழாவது ஆதாரமாகிய நிராதாரத்தை குறிக்கின்றது. தயவின் அருளால் ஆன்மாவை சூழ்ந்துள்ள மும்மல பந்தங்கள் நீங்கும்போது தயவே த ஞான தேகமாகவும் ய பிரணவ தேகமாகவும் உ சுத்த தேகமாகவும் மாறி திரிதேக சித்தி நிலையை வழங்குவதாக உள்ளது. இந்த உண்மையை இன்று நமக்கு உணர்த்துவதும் உள்விளங்கும் தயவு ஒளியே ஆகும். பெரியதுன் தயவே பேரெல்லாம் பிறர்க்கு பெருந்துணையாய் பிறங்குவதே என்பதில் இவ்வுலகில் பெரியது என்று சொல்வதற்கு என் தயவு அன்றி வேறொன்றுமில்லை. ஒருவனுக்கு தேவையான உணவு பிடியளவே. அவனுக்கு மலையளவு உணவு இருந்தால் எப்படி உண்ண முடியும்? அதனால் பயன் என்ன? ஒருவனுக்கு போதுமான அளவு பண வசதி இருந்தால் அது சரி. லட்சம் லட்சமாக கொட்டி கிடக்கும் பொருட்செல்வத்தால் என்ன பயன்? ஒன்றுமில்லை. பொன்னாலும் பொருளாலும் புகழாலும் அடையக்கூடிய பே வேறு நிலை பேரு நிலை என்ன? மேலும் அவ்வாறு அடையக்கூடிய நிலைகள் எல்லாம் நிலையற்றவையாக உள்ளன. ஆகையால் நான் அடையத்தகுந்த பேர்நிலைகளுக்கெல்லாம் பெரிய துணையாக இருந்து வழங்குவதா வழங்குவாயாக என வேண்டிக் கொள்ளப்படுகிறது. பிறங்குதல் is equal to விளங்குதல் ஆகும். இப்படி ஒப்பற்ற நலங்களை பயக்கும் தயவு எப்படிப்பட்டது என கீழ்வரும் வரிகள் விளக்குகின்றன. அரியது அந்த அற்புத தயவே அடியனுக்கு அழிவிப்போ அடியனுக்கு அளிக்க விப்போதே. தயவு நெறி அரியதும் அற்புதமானதும் சிறப்பானதும் ஆகும். ஏனெனில் பிற நெறிகளைப் போன்று புறத்தே தோன்றி மறையக்கூடிய ஒன்றல்ல. அகமிருந்து விரிந்து அனகமாக வாழச் செய்வது சில சித்திகளை மட்டும் வழங்கும் அற்பமானது அல்ல. எனவே அற்புத தயவு எனப்பட்டது. அப்படிப்பட்ட சிறப்பான தயவை அடியேனாகிய எனக்கு இப்பொழுதே வழங்கி வாழ்விக்க வேண்டுமென வேண்டப்படுகின்றது. தயா பெருஞ்சோதி தனிப்பெருந்தயவு. கடவுள் அனுபவம் வெளிப்பட்டு விளங்குவதற்காக அக்கடவுளே ஒவ்வொரு ஆன்ம அணு வடிவாய் திகழ்ந்து உயிர், உணர்வு, உடல் மூன்றும் முப்புறமாக சூழப்பெற்றுள்ளது. இம்மூன்றுமே அறியாமை அபக்குவத்தில் உண்மை பொருளை மறைத்திருக்கும் மும்மலங்களாக கருதப்படுகின்றன. பக்குவ விசார ஞானத்தால் ஓரளவு பல்நிலையாக அக்கடவுள் உண்மை அறியப்படும்போது சூழ் உடல்நிலை மூன்றும் மல மறைப்பு அல்ல, அக அனுபவ துணை நிமித்தமே உருவாகி உள்ளனவாய் உணர்த்தப்பெறுகின்றோம். மேல் அனுபவத்தில் அம்மூன்று நிலையே அழியா திரிதேகமாகி திகழக் காண்போம். இதுவே முப்புறம் எரிந்தும் அவற்றிற்குரிய முப்புராதிகள் கடவுள் வாழ்வு பெற்றதாக அணிந்துரைக்கப்பட்டுள்ளதாம். குறிப்பு: தேகபந்தம் அல்லது பற்றுதான் ஒழிக்கப்பட வேண்டுமே அல்லாது முப்புற தேகமே அழிக்கப்படுவதல்ல. அத்திரிதேக நிலையே தயவு வண்ணமாகி என்றும் என்றும் வாழவே வேண்டப்படுகின்றது தயவு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.